Hi friends, good evening. ஒரு அற்புதமான திருக்குறள், அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தில் வருகின்ற இந்த குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை. அடுத்தவன் நல்லா இருக்கிறத பார்த்து பொறுக்காமல் இருக்கிறது, பொறாமைப்படுறது. அந்த விஷயம் நம்மள்ட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வயிறெறிஞ்சு தன்னையே அழிச்சிக்கிறது தான் பொறாமை. அழுக்காருக்கு அப்புறம் என்ன சொல்றார் வள்ளுவர்? அவா. அவானா ஆசை. இன்னும் கரெக்டாக சொல்லணும்னா பேராசை. துன்பத்திற்கு ஆசையே முழுமுதற் காரணம். இது வந்து உலக நியதி, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற தத்துவம். ஆனால் ஆசையை நம்ம விடுறதே இல்லை, இல்லைங்களா? ஸோ அழுக்காறு, அவா, அப்புறம் வெகுளி. வெகுளிங்கிற வார்த்தையை நம்ம நிறைய சந்தர்ப்பங்களில் தவறாக யூஸ் பண்ணுறோம். ரொம்ப வெகுளித்தனமாக இருக்காருங்க அவர், ரொம்ப அப்பாவியாக இருக்கார், இன்னசென்ட்டாக இருக்கிறத வெகுளின்னு சொல்லுவோம். ஆனால் தூய தமிழில் வெகுளிங்கிறதுக்கு அர்த்தம் கோபம், சினம். அதுக்கு ஆப்போசிட். ஆக்சுவலாக வெகுளித்தனமாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அதுக்கு ஆப்போசிட்டு வெகுளின்னா கோபம், சினம். அதாவதுங்க, வாழ்க்கையில் பல படை வீரர்கள், உடல் வலிமையுள்ள படை வீரர்களை அடித்து துவம்சம் செய்து சாய்த்து வீழ்த்துபவனை விட தனக்குள்ளிருந்து எழும் அந்த கோபத்தீயை அணைக்க கற்றுக்கொண்டவன், கோபத்தை வென்று அடக்கி ஆளுபவன் மிகச்சிறந்த வீரன். அது மாதிரி ஒரு வீரன் உலகத்திலே இல்லை. நமக்குள்ளார வர கோபத்தை வெளிப்படுத்தாமல் கட்டுப்படுத்தி பொறுமையோடு இருத்தல் வந்து மிக சிறந்த வீரனுக்கான அழகு. So okay, coming to the point, சினம், ஓகேங்களா, வெகுளி. நாலாவதாக உள்ள கேரக்டர் அவர் என்ன சொல்றாரு வள்ளுவர்? இன்னாச்சொல். இந்த கோபத்தினால் வருகின்ற தீய சொற்கள், சுடு சொற்கள். இப்போ நாலு விஷயங்களுங்க, நாலுமே கெட்ட விஷயங்கள். அழுக்காறு பொறாமை, அவா பேராசை அல்லது ஆசை, வெகுளி கோபம், அதுக்கப்புறம் இன்னாச்சொல், இந்த சுடு சொற்கள். இந்த நாளும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டாலே நம்ம வாழ்க்கை சிறந்த அறமுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. மேக் சென்ஸ், கரெக்டு தான் இல்லைங்களா? மிக சிறந்த வார்த்தைகள். எப்போ இந்த நான்கு தீய விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் இல்லாமல் இருக்கோ, நம்ம மனசாட்சிப்படி நம்ம மனசுக்கு நம்ம ரொம்ப நல்லவர்களாக, அடுத்தவர்களுக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்களாக, நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை விரும்புபவர்களாக, அடுத்தவர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை விரும்புபவர்களாக நாம் இருக்கிறோமோ, இந்த நான்கு விஷயத்தை தவிர்த்திருக்கிறோமோ, அதை விட சிறந்த அறமுள்ள வாழ்வு என்னங்க இருக்கு? இதைத்தான் வள்ளுவர் இந்த ஒரு அற்புதமான திருக்குறளில் வலியுறுத்துகிறார். இன்னொருத்தர் சொல்றான், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். மிக்க நன்றி நண்பர்களே.